நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி டவுன் பஞ்சாயத்துக்குட்பட்ட 6வது வார்டு அம்பேத்கர் நகரில் அமைந்துள்ள அரசு தொடக்கப் பள்ளியில், சமூக விரோதிகள் புகுந்து பள்ளிச் சுவற்றிலும், சமையலறையின் பூட்டிலும் மனிதக் கழிவை பூசி, மனிதக் கழிவால் ஆபாச வார்த்தைகளை எழுதி அட்டூழியம் செய்ததாகக் கூறப்படும் சம்பவம், பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுக்கோட்டை வேங்கைவயலில் குடிநீர்தேக்கத் தொட்டியில் மலம் கலந்த சம்பவம், அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை சி.பி.ஐ-க்கு கை மாற்றி, தனிக்குழு அமைத்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. தமிழகத்தில் தீண்டாமைக் கொடுமை தலைவிரித்தாடுவதாகக் குற்றம்சாட்டியுள்ள மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன், தமிழ்நாடு முழுவதும் 445 கிராமங்களில் தீண்டாமைக் கொடுமை நிலவுவதாக தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளி வந்துள்ளன. தமிழ தலைவி பேசும் தமிழகத்தில் தான் என்பது வேதனையான ஒன்று. அரசு பள்ளிகளில் பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது. தமிழகம் முழுவதும் அரசுப் பள்ளிகளில் சுற்றுச்சுவர், இரவுக் காவலாளி இல்லாததால், மது அருந்துவோரின் கூடாரமாக பள்ளிகள் மாறி வருகின்றன. அரசு பள்ளிகளில் தேவையான குறைந்தபட்ச உட்கட்டமைப்புகள் இல்லாததால், ஆங்காங்கே மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். திமுகவும், முதலமைச்சரும் தமிழகத்தில் நடக்கும் இதுபோன்ற அவலங்களுக்கு என்ன பதில் சொல்லப்போகிறார்கள். பள்ளி சுவற்றிலும், பள்ளி சமையலறைப் பகுதியிலும் மனித கழிவு பூசப்பட்ட செய்தி அதிர்ச்சியோடு பெரும் அருவெருப்பை ஏற்படுத்துகிறது. இத்தகைய சமூக விரோத வன்மையாகச் செயல்களில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து, அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கித் தர வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.